மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த திரு இந்தலூரில் ஆஞ்சநேயர் கோவில் அருகில் மதுரா பத்மஸ்ரீ என்ற காய்கனி மொத்த மற்றும் சில்லறை வியாபார கடை உள்ளது. இந்த கடையில் தமிழக முதல்வர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அதிரடி விலையில் மாங்காய் பத்து கிலோ நூறு ரூபாய், தக்காளி ஐந்து கிலோ ஐம்பது ரூபாய், கோஸ் ஐந்து கிலோ ஐம்பது ரூபாய், கத்திரிக்காய் ஆறு கிலோ நூறு ரூபாய், கொத்தவரங்காய் ஆறு கிலோ நூறு ரூபாய் விற்பனை செய்து வருகின்றனர். இதனை அறிந்த சுற்றுவட்டார ஊர்களிலிருந்து பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்து காய்கனிகளை மொத்தமாகவும் சில்லறையாகவும் வீடுகளுக்கு வாங்கி செல்கின்றனர். இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இக்கடையில் உரிமையாளர் கூறுகையில், நாங்கள் பாரம்பரியமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் குடும்ப உறுப்பினர்களாக இருந்து வருகிறோம். இன்று தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாங்காய் பத்து கிலோ நூறு ரூபாய்க்கு அதிரடி விலையில் விற்பனை செய்து வருகிறோம். நாங்கள் நேரடியாக இயற்கை விவசாயிகளிடம் இருந்து மற்றும் நேரடியாக ஊட்டி, மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, கொடைக்கானல் போன்ற ஊர்களிலிருந்து காய்கறிகளை நேரடியாக கொள்முதல் செய்யப்படுவதால் எங்களால் விலை குறைவாக கொடுக்க முடிகிறது. இதனால் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையிலும் ஏழைகள் பயன்பெறும் வகையிலும் நாங்கள் இந்த விலையில் குறைந்த லாபத்தில் விற்பனை செய்து வருவதாகவும், எங்களிடம் வாங்கும் ஏழை எளியவர்கள் எங்களுக்கு அதிக விலை கொடுத்து வாங்க முடியாத காய்கறிகள் கூட நாங்கள் வாங்கி பயனடைய செய்துள்ளீர்கள் என்று வாழ்த்து சொல்வதாக கூறினர்.
க- கலைஞர் பிறந்தநாள் முன்னிட்டு ரொம்ப பற்று உள்ளவங்க நாங்கள். காய்கறி கடையில் நிறையா அண்ணா எல்லாரும் காய்கறி கடை வச்சுருக்கோம். ரொம்ப பற்றுள்ள கலைஞர் மேலே பயங்கர பற்றாக இருப்போம். அதை முன்னிட்டு எல்லாம் மலிவு மலிவாக இன்றைக்கி எல்லாம் பத்து தக்காளி பத்து ரூபா, மாங்காய் கிலோ பத்து ரூபா, தக்காளி கிலோ பத்து ரூபா, எல்லாம் மலிவாக கொடுக்குறோம். சில ஏழை மக்களுக்கு ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம்.
இங்கே வந்து ஏழை மக்கள் நிறையா இருக்காங்க. அதனால் இதை கலைஞர் முன்னிட்டு கொடுத்துட்ருக்கோம். இது இன்னும் மீண்டும் மீண்டும் நிறையா செய்வோம்.
என் பேர் துரைசிங்கம். இன்றைக்கி தலைவர் கலைஞரோட பிறந்தநாளை முன்னிட்டு, நூற்றி ரெண்டாவது பிற பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம கடையில் குறைந்த விலையிலும் மிகுந்த தரத்துலையும் நல்ல பொருள் கொடுத்துட்டு இருக்கோம் மக்களுக்கு. மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்து இந்த பொருளை வாங்கி நல்லா உபயோகப்படுறாங்க. அதனால தான் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பற்றோட பற்றோட இருக்கிற குடும்பம். கலைஞர்னா எல்லாருக்கும் பிடிக்கும். என் குடும்பத்தில் எல்லாம் உயிர். அப்போலேருந்து கலைஞர் கலைஞர் தான் இருக்காங்க. அதனால இந்த கலைஞர் பிறந்த நாளுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஜாமான் ரொம்ப கம்மி விலையில கொடுத்து மக்களுக்கு உபயோகம் பண்ணணும், ஏதாவது பண்ணணும்னு பண்ணிகிட்டு இருக்கோம். மேலும் மேலும் நிறையா க கலைஞர் சம்மந்தமாக பண்ணுவோம்.